Thaiveedu ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சிரியாவில் ஆசாத் ஆட்சி பீட வீழ்ச்சி, புதிய சவால்களும் பிராந்திய சர்வதேச சக்திகளும். எழுதியவர் ரூபன் சிவராஜா, வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். சிரியாவின் கிளர்ச்சி குழுக்கள் டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அல் ஆசாத்தின் ஆட்சி பீடத்தை வீழ்த்தி தலைநகர் டமாஸ்கஸ் உட்பட்ட நாடு முழுவதையும் தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளன. இதன் மூலம் ஆசாத் வம்சத்தின் ஐந்தரை தசாப்த கால ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. நவம்பர் முப்பதாம் தேதி சிரியாவின் இரண்டாவது பெரிய நகரமான அலப்போ கிளர்ச்சி குழுக்களின் கூட்டினால் கைப்பற்றப்பட்டது. தொடர்ந்து எட்டு நாட்களுக்குள் அதிவேகத்தில் தலைநகர் டமாஸ்கஸ் உட்பட ஒவ்வொரு முக்கிய நகரங்களும் கிளர்ச்சியாளர்களின் கைகளில் வீழ்ந்தன. சிரியாவின் வடமேற்கு நகரமான இட்லிப் இதனை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த கிளர்ச்சி குழு மக்களின் மத்தியில் ஹஷ்டாஸ் என்று அழைக்கப்பட்டது. இது ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் என்ற அரபு பெயராகும். இது அடிப்படையில் அல் ஹைடாவின் சிரியாவிற்கான கிளை அமைப்பு. இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் உருவாக்கப்பட்டது. முன்னர் நொஸ்ரா முன்னணி என்று அழைக்கப்பட்ட இந்த அமைப்பு இரண்டாயிரத்தி பதினாறில் அல் கைடாவுடனான தனது தொடர்புகளை துண்டித்துக் கொண்டு தன்னை நிலைப்பாடு சார் மாற்றத்திற்கு உட்படுத்தியதாக அறிவித்தது. அல் கைடாவுக்கு எதிரான போரிலும் ஈடுபட்டது. மிதவாத எதிர்ப்பு இயக்கங்கள் இதனை தொடர்ச்சியாக இடைவெளியிலேயே வைத்திருந்தன. அதேவேளை இன்று ஆசாத் ஆட்சி பீட வீழ்ச்சிக்கு பின்னர் எச் டி எஸ் ஆயுதக்குழு மிதவாத மத சார்பற்ற மொழியில் பேசுகிறது. சிறுபான்மையினரின் உரிமைகள், சட்ட ரீதியான உரிமைகள், அனைத்து தரப்பினரையும் உள்வாங்குகின்ற ஆட்சி முறைமை குறித்தும் பேசுகிறது. ஆசாத் வீழ்ச்சியை அடுத்து அல் ஜலானி கட்டளையின் கீழ் உள்ள படைகள் மூன்று மாத இடைக்கால நிழல் அரசாங்கத்தை நிறுவியுள்ளன. கிளர்ச்சி குழுக்களுக்கிடையில் உடன்பாடு. முன்னாள் கிளர்ச்சி குழுக்கள் மற்றும் பசர் அல் ஆசாத்தின் இராணுவத்தில் இருந்து வெளியேறிய அதிகாரிகளை உள்ளடக்கியதாக பாதுகாப்பு அமைச்சகம் மறுசீரமைக்கப்படும் என்று பிரதமர் முகமது அல் பசீர் அறிவித்திருக்கிறார். சிரியாவின் பாதுகாப்பு அமைச்சிற்கு கீழ் இயங்குவது தொடர்பான உடன்பாடு ஆயுத கிளர்ச்சி குழுக்களுக்கிடையில் எட்டப்பட்டுள்ளதாக புதிய நிழல் அரசாங்கத்தின் தலைவர் அஹ்மத் அல் ஜாரா தெரிவித்திருக்கிறார். இந்த உடன்பாட்டில் வட சிரியாவை மையமாக கொண்டிருக்கும் குர்திஷ் ஜனநாயக படை இணையவில்லை. பல ஆயுத குழுக்கள் ஒருங்கிணைக்கப்படவுள்ள இந்த நிகழ்வானது ஆசாத் ஆட்சி பீடத்தின் வீழ்ச்சிக்கு பின்னர் அங்கு நிகழ்ந்த மிக முக்கியமான முன்னேற்றங்களில் ஒன்றாக கருதப்படுவதாக அல் ஜசீரா கருத்து வெளியிட்டுள்ளது. ஆசாத்தின் வீழ்ச்சியை அடுத்து ஆட்சி பீடத்துக்கு எதிரான போரில் ஈடுபட்டிருந்த ஆயுத குழுக்கள் நாடு முழுவதிலும் இருந்து தலைநகர் டமஸ்கஸிற்கு படையெடுத்தனர். அவர்களில் சிலர் தலைநகரின் வெவ்வேறு பகுதிகளுக்கு உரிமை கோரினர் என்று அல் ஜசீரா ஊடகர் ரசூல் ஜேடார் கூறியுள்ளார். இதில் இருந்த பெரும் அச்சம் என்னவெனில், பதிமூன்று ஆண்டுகள் உள்நாட்டு போரில் ஈடுபட்டிருந்த இந்த குழுக்கள், கனரக ஆயுதங்களை கொண்டிருந்த இந்த ஆயுத குழுக்கள் எப்படி ஒன்றிணையும் என்ற கேள்வி நிலவியதை அவர் சுட்டிக்காட்டுகிறார்.
கிளர்ச்சி குழு ஜனநாயக அரசாங்கமே இலக்கு. இஸ்லாமிய கிளர்ச்சி குழுக்களின் கூட்டாக இணைக்கப்பட்ட எதிர்ப்பியக்க அமைப்பே இன்றைய எச் டி எஸ். அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம், துருக்கி ஆகியன இதனை பயங்கரவாத பட்டியலில் இட்டுள்ளன. இதன் தலைவர் பற்றிய தகவல்களை தருவோர்க்கு பத்து மில்லியன் டாலர் சன்மானம் வழங்குவதாக அமெரிக்கா முன்னர் அறிவித்திருந்தது. ஆட்சி கவிழ்ப்பின் பின்னர் இதன் தலைவர் ஜலானி சி என் என்னிற்கு நேர்காணல் ஒன்றை வழங்கியுள்ளதோடு தமது நிலைப்பாடுகள், இலக்குகள் குறித்த கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டுள்ளார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் ஜனநாயக அடிப்படையிலான ஒரு அரசாங்கத்தை உருவாக்கும் திட்டங்களை பற்றி பேசினார். தமது இலக்குகளை பற்றி பேசும்போது ஆசாத் ஆட்சியை அகற்றுவதே புரட்சியின் இலக்காகவே உள்ளது. அந்த இலக்கை அடைவதற்காக கிடைக்கக்கூடிய அனைத்து வழிகளையும் பயன்படுத்துவது எங்கள் உரிமை என்று கூறினார். வட சிரியாவில் உள்ள கேடிஸ் தரப்பு படைகளிடம் உள்ள ஆயுதங்கள் உட்பட நாட்டில் உள்ள அனைத்து ஆயுதங்களும் அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் வரும் என்றும் புதிய நிழற் அரசாங்கம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னிய ஆட்சி பீடத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரான பழிவாங்கல்களையோ அல்லது இன மத சிறுபான்மையினர் மீதான ஒடுக்குமுறைகளையோ தாம் முன்னெடுக்கப் போவதில்லை எனவும் தெரிவித்துள்ளது. இதனை புதிய நிழல் அரசாங்கத்தின் தலைவர் தன்னை சந்திக்கும் மேற்கத்திய அதிகாரிகளுக்கு உறுதிமொழியாக வழங்கி வருவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. புனரமைப்பு மற்றும் பொருளாதார அபிவிருத்தியை அடைவதுதான் தனது முதன்மையான கவனம் உள்ளதாகவும் புதிய மோதல்களில் ஈடுபடுவதற்கு தனக்கு ஆர்வம் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். அரபு வசந்தம், உள்நாட்டு போர், ஆட்சி பீட அகற்றல். இரண்டாயிரத்தி பதினொன்றில் அரபு வசந்தத்தின் ஒரு கட்டமாக அல் ஆசாத் ஆட்சி பீடத்துக்கு எதிராக தொடங்கிய மக்கள் எழுச்சி தற்போது ஆசாத்தின் வீழ்ச்சியோடு கிளர்ச்சி குழுக்களின் கூட்டணியில் புதிய ஆட்சியை கைப்பற்றலுக்கு இட்டுச் சென்றுள்ளது. நாட்டின் பொருளாதாரம் சிதைந்த நிலையிலும் மக்களின் வாழ்வு விளிம்பு நிலையிலுமாக ஆக்கப்பட்ட சூழலில் சர்வதேச பொருளாதார தடைகள் அவற்றை மேலும் மோசமாக்கின. மக்கள் எழுச்சி உள்நாட்டு போராக மாற்றப்பட்டது. இந்த பதிமூன்று ஆண்டுகால போரில் அரை மில்லியன் வரையானவர்கள் பலியாகியுள்ளனர். ஒரு லட்சம் பேர் வரை காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். கிட்டத்தட்ட ஐந்து மில்லியன் பேர் சிரியாவில் இருந்து துருக்கி உட்பட்ட அயல் நாடுகளுக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடம்பெயர்ந்துள்ளனர். அதனிலும் கூடுதல் தொகையினர் உள்நாட்டுக்குள் இடம்பெயர்ந்துள்ளனர். நாடு முழுவதும் சொத்தழிவுகளும் சிதைவுகளுடன் மக்கள் சொல்லனா அவலங்களுக்கு முகங்கொடுத்துள்ளனர். உள்நாட்டு போர் இடியப்ப சிக்கலையொத்த நிலைக்குள் அகப்பட்டிருந்தது. அதாவது உள்நாட்டில் பல்வேறு ஆயுத குழுக்கள் ஆசாத்துக்கு எதிரான போரில் ஈடுபட்டதோடு ஆசாத்துக்கு ஆதரவாகவும் சில குழுக்கள் இயங்கின. துருக்கி, ஈரான் தலைமையிலான பிராந்திய சக்திகள், அமெரிக்கா, ரஷ்யா ஆகிய சர்வதேச தரப்புகளின் நேரடி இராணுவ பிரசன்னம் இருந்தது. இவை வெவ்வேறு நலன்சார் அடிப்படைகளில் களமிறங்கியிருந்தன என்பதுதான் சிரியாவின் உள்நாட்டு போரின் அல்லது ஆசாத் ஆட்சி பீடத்துக்கு எதிரான கடந்த கால போரின் சிக்கலான பரிமாணங்களாகும். மக்கள் எழுச்சியை ஆசாத் ஆட்சி பீடம் இரும்பு கரங்கொண்டு நசுக்கியது. மக்கள் எழுச்சியை நசுக்கிய ஆட்சி பீடம் உள்நாட்டு போரிலும் பதிமூன்று ஆண்டுகள் தாக்குப்பிடித்திருக்கிறது.
ஆசாத்தின் படைகள் களைத்து போனதோடு போர்க்குணத்தினையும் இழந்திருந்தன. ஆசாத் படைகள் ஆயுதங்களை கைவிட்டு தப்பியோடியுள்ளன. பலர் நாட்டை விட்டு ஓடியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஈரானும் ரஷ்யாவும் தொடர்ந்து ஆசாத் ஆட்சியை காப்பாற்ற முனையவில்லை என்பதும் குறிப்பிடப்பட வேண்டியது. ஆசாத் ஆட்சி பீடத்தின் வீழ்ச்சியானது பிராந்தியத்தின் வலு சமநிலையை பெரும் கேள்விக்கு உள்ளாக்கியுள்ளது. பிராந்திய சர்வதேச சக்திகளின் இலக்கு. உள்நாட்டு போர் சர்வதேச சக்திகளின் நலன்சார் செல்வாக்கு செலுத்தும் இலக்குசார் போராக மாறியது. துருக்கியும் பல வளைகுடா நாடுகளும் கிளர்ச்சியாளர்கள் தரப்பில் தமக்கான செல்வாக்கிற்காக போட்டியிட்டன. ஒவ்வொரு நாடுகளும் தமது இலக்குக்கேற்ப சுன்னி இஸ்லாமிய ஆயுத கிளர்ச்சி குழுக்களுக்கு நிதியுதவி செய்தன. ஐஎஸ்ஸின் ஹிஜாதிய குழு பொதுமக்களின் எழுச்சியை அடக்கியது. அமெரிக்க படைகள் இஸ்லாமிய குழுக்களுக்கு எதிராக குண்டுவீச்சு தாக்குதல்களை நடத்தியது. கேர்டிஷ் போராட்ட குழுக்களுக்கு படைகள் உட்பட்ட வேறு சில ஆயுத குழுக்களுக்கும் ஆதரவு வழங்கி பயங்கரவாதத்துக்கு எதிரான போரை முன்னெடுத்தது. ரஷ்யா ஆசாத்துக்கு ஆதரவாக களமிறங்கியது. ரஷ்யாவின் குண்டுவீச்சு தாக்குதல்கள் மற்றும் ஈரானின் ஆதரவுடன் கிளர்ச்சி குழுக்கள் ஆசாத்துக்கு ஆதரவாக போரில் ஈடுபட்டன. இரண்டாயிரத்தி பதினைந்தின் இறுதியில் கிழக்கு அலப்போவை ஆசாத் ஆட்சி பீடம் மீள கைப்பற்றியமை கிளர்ச்சி குழுக்களுக்கும் அவற்றின் சர்வதேச ஆதரவு சக்திகளுக்கும் பெரும் தேக்கமாக அமைந்தது. அடுத்த இரண்டு ஆண்டுகளில் கிளர்ச்சியாளர்கள் ஒவ்வொரு பகுதியிலும் சரணடைந்தனர். இக்கால பகுதியில் சிரியாவில் மோதல்கள் குறைந்த அளவிலேயே நிகழ்ந்தன. அதனால் நாடு சர்வதேச செய்தி சித்தரிப்புகளில் இருந்து மறைந்தும் போனது. ரஷ்யா, துருக்கி மற்றும் ஈரான் ஆகியவற்றின் ஆதரவுடன் தீர்வு முயற்சியொன்று முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் அந்த முன்னெடுப்பு சிரியாவில் செல்வாக்கு செலுத்த முனைந்த வெளிநாட்டு சக்திகளுக்கு இடையில் முரண்களை கையாளும் மன்றமாகவே செயல்பட்டதாக எழுத்தாளரும் சுயாதீன ஊடகருமான பெண்டிக் சார்விக் எனும் நார்வேஜிய பத்திரிகையில் ஒரு ஆய்வுக் கட்டுரையில் பதிவு செய்துள்ளார். அந்த முயற்சிகளுக்கு ஆசாத் ஆதரவு அளிக்கவில்லை. அமெரிக்கா தலைமையிலான மேற்கத்திய நாடுகள் வழமையான தமது அணுகுமுறைகளில் ஒன்றாக சிரியாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை அமல்படுத்தின. இதற்கிடையில் முதலில் கிளர்ச்சியை ஆதரித்த பல வளைகுடா நாடுகள் ஆசாத் ஆட்சி அதிகார பீடத்துடன் உறவுகளை மீள் இயல்புக்கு கொண்டு வந்துள்ளன. ஆசாத் குடும்ப ஆட்சி. ஆசாத் இரண்டாயிரமாம் ஆண்டு சிரியாவின் ஜனாதிபதியானார். சிரியாவை அரை நூற்றாண்டுக்கு மேல் தமது குடும்ப ஆட்சிக்குள் வைத்திருந்தவர்கள் ஆசாத் வம்சத்தினர். தற்போது ஆட்சியை இழந்து நாட்டை விட்டு வெளியேறியுள்ள பஷார் அல் ஆசாத் தனது தந்தையாகிய ஹபிஸ் அல் ஆசாத் இரண்டாயிரமாம் ஆண்டு இறந்தபோது தந்தையின் ஜனாதிபதி பதவியை தனதாக்கிக் கொண்டவர். அதாவது தேர்தலில் ஜனநாயக முறையில் தெரிவு செய்யப்பட்டவர் அல்ல. தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இருந்து சிரியாவின் ஜனாதிபதியாக ஆட்சி பீடத்தை தன் கட்டுக்குள் வைத்திருந்தவர்.
பஷர் அல் ஆசாத் சர்வதிகார ஆட்சியை நிகழ்த்துவார் என்ற எதிர்பார்ப்புகள் இருந்தன. ஆனால் சில மேலோட்டமான சீர்திருத்தங்களை மட்டும் மேற்கொண்ட அவர் தந்தையின் இரும்புகர ஆட்சியையே தொடர்ந்தார். ரஷ்யா மற்றும் ஈரானின் பரந்த ஆதரவுடன் இரண்டாயிரத்தி பதினாறு தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினேழு காலப்பகுதியில் பெரும்பாலான முக்கிய நகரங்களை ஆசாத் அரசின் படைகள் மீண்டும் கைப்பற்றின. பின்பற்றப்பட்ட கொடூரமான போர் முறைகளை இட்டு பல நாடுகள் விமர்சனங்களை முன்வைத்தன. சர்வதேச அளவில் ஆசாத் தனிமைப்படுத்தப்பட்டார். ஆசாத்தை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழின் மீள் கைப்பற்றல்களுக்கு பின்னரான நிலைமைகள் கிளர்ச்சிகள் ஒடுக்கப்பட்டதோடு தனது ஆட்சிக்கு சார்பாக போர் வெல்லப்பட்டு விட்டதான தோற்றப்பாட்டினை கொண்டிருந்தார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இறுதியில் கிளர்ச்சி குழுக்கள் எதிர்பாராத முறையில் தாக்குதல்கள் நடத்தின. சிரியாவின் பெரும்பாலான பெரிய நகரங்கள் ஒரு வாரத்திற்குள் வீழ்ந்தன. மேலும் கிளர்ச்சியாளர்கள் டமஸ்கஸை எட்டாம் தேதி இரவு கைப்பற்றிய போது ஆசாத் தப்பியோடினார். தற்போது அவரும் குடும்பத்தினரும் ரஷ்யாவில் தஞ்சம் புகுந்துள்ளனர். ஆசாத் நாட்டை விட்டு வெளியேறியதை ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. தந்தையிடம் இருந்து மகனுக்கு அதிகார கைமாற்று. தந்தை இறந்தபோது பஷர் அல் ஆசாத் முறையே கட்சியின் பொதுச் செயலாளர், சிரியாவின் ஜனாதிபதி மற்றும் ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி ஆகிய பதவிகளை தனதாக்கிக் கொண்டார். இரண்டாயிரமாம் ஆண்டு ஜூன் பதினோராம் தேதி தந்தை இறந்த மறுநாள் புதிய ஜனாதிபதி வேட்பாளராக ஏகமனதாக கட்சியினரால் பரிந்துரைக்கப்பட்டார். பொது வாக்கெடுப்பில் தொன்னூற்றி ஏழு சதவீத வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுகளில் எதிர் வேட்பாளர் இல்லாமலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் எதிர்ப்பாளர்களுடனும் மீண்டும் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவற்றில் எவையும் ஜனநாயக தேர்தல்கள் என்ற வரையறைக்குள் கருதப்படவில்லை என்பது கவனத்துக்குரியது. தொடக்கத்தில் ஆசாத் விமர்சனங்களுக்குரிய வெளியை உருவாக்க முனைந்ததாக கூறப்படுகிறது. எதிர்கட்சியினரை இயங்க அனுமதித்ததோடு சிவில் அமைப்புகளுக்குரிய வெளிகளும் அனுமதிக்கப்பட்டன. ஒரு விதத்தில் இத்தகைய அணுகுமுறை சிரியாவில் ஒரு அரசியல் கலாச்சார புரட்சிக்கான எதிர்பார்ப்புகளை உருவாக்கியது. அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். தனியார் ஊடகங்கள் உரிமம் பெற்றன. ஆசாத் ஆட்சியின் ஆரம்ப காலங்களில் அவரிடம் இருந்து வந்த இந்த நேர்மறை சமிஞைகள், சிக்னல்கள் டமாஸ்கஸ் வசந்தம் என்று அழைக்கப்பட்டன. சர்வதிகார தொடர்ச்சி. சிரிய அரசியலில் தனது குடும்ப உறுப்பினர்களுக்கு மட்டுமல்லாமல் தான் சார்ந்த மத குழுவை சேர்ந்தவர்களுக்கும் அதிகாரம் மிக்க பதவிகளை வழங்கினார். சிரிய அரசியலில் ஏற்பட்ட ஜனநாயக சமிஞைகள் குறுகிய காலத்துக்குள் முடிவுக்கு வந்தன. தந்தை வழியில் சர்வதிகார ஆட்சிக்கு திரும்பினார் பஷார் அல் ஆசாத். தந்தையின் ஆட்சி காலத்தைப் போலவே அவரது ஆட்சி மீதும் பரந்தளவிலான பாரிய மனித உரிமை மீறல்கள் சார்ந்து குற்றம் சாட்டப்பட்டது.
தந்தையின் வெளியுறவு கொள்கை வழியை பசார் தொடர்ந்தார். அது இஸ்ரேலுக்கு எதிரான பகைமையான நிலைப்பாடு மற்றும் ஈரான் மற்றும் லெபனானில் ஷியா முஸ்லிம் ஹிஸ்புல்லாவுடனான நெருக்கமான உறவுகளை உள்ளடக்கியது. இரண்டாயிரத்தி பதினொன்றின் பின்னரான போரில் ஹிஸ்புல்லாவும் ஆசாத்திற்கு இராணுவ ரீதியில் உதவியது. அரபு வசந்தத்தை தொடர்ந்து சிரியாவில் ஏற்பட்ட உள்நாட்டு போர் பயங்கரவாதிகள் மற்றும் குற்றவாளிகளால் தூண்டப்பட்டதாக ஆசாத் கூறி வந்துள்ளார். அரபு வசந்த மக்கள் எழுச்சியையோ கிளர்ச்சி குழுக்களின் எதிர்ப்பு தாக்குதல்களையோ தனது ஆட்சிக்கு எதிரான சட்டபூர்வ எதிர்ப்பாக ஆசாத் கருதவில்லை. ஆசாத் தனிமைப்படுத்தலும் உறவு புதுப்பிப்பும். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அமெரிக்கா அவருக்கு தனிப்பட்ட தடை விதித்ததோடு அன்றைய ஜனாதிபதி பராக் ஒபாமா அவரை பதவியில் இருந்து விலகுமாறு கேட்டுக்கொண்டார். ஐரோப்பிய ஒன்றியம் பயண தடை விதித்ததோடு ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ள சொத்துக்களையும் முடக்கியது. அரபு லீக் சிரியாவை அந்த அமைப்பில் இருந்து தற்காலிக நீக்கம் செய்தது. ஆனால் ரஷ்யா ஆசாத்துக்கு தொடர்ச்சியாக ஆதரவு வழங்கியது. ஆசாத்தை பாதிக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் தீர்மானங்களுக்கு எதிராக ரஷ்யா திரும்ப திரும்ப வீட்டோ அதிகாரத்தை பிரயோகித்தது. ஆசாத்தை பாதுகாத்து வந்தது. இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு கால பகுதியில் குறிப்பாக ரஷ்யாவின் ஆதரவால் ஆசாத் ஆட்சி பீடம் தனது நிலையை மீள வலுப்படுத்தியது. இதன் விளைவாக ஆசாத் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கை ஒரு அமைதி தீர்வுக்கான முன்னேற்பாடாக பல நாடுகள் விலக்கின. இரண்டாயிரத்தி எழுபதுகளின் தொடக்கத்தில் ஆசாத் படிப்படியாக சில அண்டை நாடுகளில் குறிப்பாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடன் உறவை புதுப்பித்துக் கொண்டது. சிரியா மீதான பொருளாதார தடைகளை விரைவாக அகற்ற வேண்டும் என்று கட்டார் நாடு அழைப்பு விடுத்துள்ளது. கட்டார் அரசாங்கத்தின் உயர்மட்ட தூதுக்குழு டமஸ்கஸுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளமை இருநாட்டு உறவுகளில் ஒரு திருப்புமுனையை குறிக்கிறது. சிரியாவில் உள்ள கட்டார் தூதரகமும் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையே பதிமூன்று ஆண்டுகள் நிலவிய ராஜதந்திர விரிசல் முடிவுக்கு வந்துள்ளது. பொருளாதார தடைகளுக்கு வழிவகுத்த காரணங்கள் தற்போது இல்லாமல் போயுள்ளன. தடைகளுக்கு வழிவகுத்தது முன்னைய ஆட்சியின் குற்றங்கள் என்பதாலும் தடைகளை விரைவாக நீக்குவது அவசியம் என கட்டாரின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மஜித் அல் அன்சாரி கூறியுள்ளார். துருக்கியின் அதிபர் ரெசெப் டைப் எர்டோகன் சிரியாவில் ஸ்திரநிலையை விரும்புகின்றார். ஆனால் அமெரிக்க ஆதரவு பெற்ற குர்திஷ் பிராந்தியங்கள் துருக்கியில் தன்னாட்சி கோரிக்கைகளை வலியுறுத்தும் என்ற அச்சமும் துருக்கிக்கு நெடுங்காலமாக உண்டு. இஸ்லாமியவாதிகளால் வழிநடத்தப்படும் சிரியாவை தனக்கு அச்சுறுத்தலாக பார்க்கிறது இஸ்ரேல். சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகியன தமது நிதி வளங்களை கொண்டு சிரியாவின் மறுசீரமைப்புக்கு உதவக்கூடும். ஆனால் ஆசாத் ஆட்சி பீடத்துடன் இந்நாடுகள் முன்னர் கொண்டிருந்த நட்புறவு புதிய சிரிய ஆட்சியாளர்களுடனான அணுகுமுறையையும் வகிபாகத்தினையும் சிக்கலாக்கவும் கூடும்.
இஸ்ரேலும் சிரியாவும். இதற்கிடையில் ஆசாத் ஆட்சி பீடத்தின் வீழ்ச்சிக்கு இஸ்ரேலும் உரிமை கோரியுள்ளது. இஸ்ரேல் சிரியாவில் தரையிறங்கி பல கிலோமீட்டர் அகலமான பாதுகாப்பு வலயத்தை உருவாக்கியதாக பிரதமர் நெட்டன்யாகு பிரகடனம் செய்துள்ளார். இஸ்ரேல் கடந்த ஆண்டு முழுவதும் ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா மீது நடத்திய தாக்குதல்களின் நேரடி விளைவு ஆசாத் ஆட்சியின் வீழ்ச்சி என்றும் அவர் கூறியுள்ளார். அத்தோடு தமஸ்கஸ் மற்றும் ஏனைய சிரிய பிரதேசங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் பாரிய குண்டு தாக்குதல்களையும் நடத்தியது. எச் டி எஸ் தலைமையிலான இஸ்லாமிய குழுக்களின் கூட்டானது இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தப்படக்கூடிய ஆயுதங்களை பெறுவதை தடுக்கவே இஸ்ரேல் நடவடிக்கை எடுத்ததாக இஸ்ரேல் கூறுகிறது. கிளர்ச்சி குழுக்களின் ஆட்சி கைப்பற்றலுக்கு பின்னர் சிரியாவின் தென் பிரதேசங்களில் இஸ்ரேல் வான் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. வடக்கு பிரதேசங்கள் மீது குண்டுவீச்சு தாக்குதல்களை நடத்தியுள்ளது. ஏற்கனவே இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள கோலான் மலைகளை அண்டிய சிரியாவின் நிலப்பரப்புகளை தற்போது இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ளது. எந்த ஒரு எதிரி படையும் இஸ்ரேல் எல்லையில் தளம் அமைப்பதை தடுப்பதே தமது ஆக்கிரமிப்பின் இலக்கென நெட்டன்யாகு தரப்பு கூறியுள்ளது. இந்த நிலையில் சிரியாவின் நிலப்பரப்புகள் மீதான ஆக்கிரமிப்பு தம்மை புதிய ஜெயாத்தத்தை நோக்கி நிர்பந்திக்கும் முயற்சி என்று எகிப்தின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் கண்டித்திருந்தது. இந்த சம்பவம் குறித்து இஸ்ரேலின் மேற்குலக கூட்டாளிகள் எந்தவித கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. ஆசாத் ஆட்சி பீடத்தின் மீதமுள்ள ரசாயன ஆயுதங்கள் அல்லது நீண்ட தூர ஏவுகணைகள் போன்ற மூலோபாயங்கள் ஆயுத களஞ்சியங்கள் கிளர்ச்சியாளர்களின் கைகளில் விழாமல் தடுக்கவே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் கிடியோன் சார் கூறியுள்ளார். அச்சொட்டாக லெபனானிலும் இஸ்ரேல் இதே அணுகுமுறையையே கைக்கொண்டது என்று மத்திய கிழக்கு நிபுணரான ஓரி கால்பர்ட் கூறியுள்ளார். சிரியாவில் ஆசாத் மூலம் சாத்தியமாகியிருந்த ஈரானின் செல்வாக்கினை முடிவுக்கு கொண்டு வருவதில் இஸ்ரேல் முனைப்பு கொண்டிருந்தது. ஆனால் அங்கு ஒரு ஆட்சி மாற்றம் இத்தனை சடதியாக ஏற்படும் என்பதை நெட்டன்யாகு எதிர்பார்த்திருக்கவில்லை. முன் தீர்மானித்த இலக்குகளை தாக்கி அழிப்பதும் முடிந்தளவு ஆழ்புலங்களை கைப்பற்றுவதும் நிலையாக ஆக்கிரமிக்கும் நோக்கமற்று இஸ்ரேலின் அணுகுமுறை என அவர் மேலும் கூறுகின்றார். ஆசாத் அதிகாரத்தில் இல்லாத சூழலானது லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்புக்குரிய ஈரானின் ஆயுத விநியோகத்தை கடினப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ஆசாத் ஆட்சி பீடத்தின் வீழ்ச்சியை தமக்கான ஒரு அரசியல் வெற்றியாகவும் அதற்குரிய பங்கினை தமதாக்கிக் கொள்வதிலும் நெட்டன்யாகு பெருமிதத்தினை வெளிப்படுத்தி வருகிறார். அத்தோடு இந்நிகழ்வு இஸ்ரேலுக்கு எதிரான போரில் ஈரானின் மற்றுமொரு முக்கிய கூட்டாளியான ஹிஸ்புல்லா இஸ்ரேலின் தாக்குதல்களில் பலவீனப்படுத்தப்பட்ட சில வாரங்களில் நிகழ்ந்துள்ளது. துருக்கி, ஈரான், சிரியா. சிரியாவின் அயல் நாடுகள், பிராந்திய மற்றும் சர்வதேச சக்திகள் புதிய புவிசார் அரசியல் யாத்தத்தில் தமது நிலைப்பாடுகளை வெளிப்படுத்த நிர்பந்திக்கப்பட்டுள்ளன. மத்திய கிழக்கில் ஈரான் தனது ஒரே அரபு அரச கூட்டினை இழந்துள்ளது. ஆசாத் ஆட்சியின் வீழ்ச்சி மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஈரான் தலைமையிலான அணிக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய பின்னடைவாகும். வட சிரியாவிலுள்ள குர்திஷ் விடுதலை அமைப்பான Y P G மற்றும் அங்குள்ள சிரிய கேர்டிஷ் ஜனநாயக அமைப்பினை துருக்கி அச்சுறுத்தலாக பார்க்கிறது. இது துருக்கிக்கு நீண்டகாலமாக உள்ள அச்சம். துருக்கியில் பல தசாப்தங்களாக கேர்டிஷ் மக்கள் தனிநாடு கோரி போராடி வருகின்ற பின்னணியில் இது விடயம் பார்க்கப்படுகிறது. வட சிரியாவின் கேர்டிஷ் பிரதேசத்தில் கேர்டிஷ் மக்களுக்கான சுயாட்சி நிர்வாகம் நிலவுகிறது. ஆசாத்தின் வீழ்ச்சி ஈரானுக்கு பெரும் தோல்வி. அதிலும் குறிப்பாக ஈரானின் புரட்சிகர படையானது சிரியாவில் ஈரானின் செல்வாக்கினை நிலைநிறுத்தும் நோக்குடன் நீண்டகாலம் செயற்பட்டு வந்துள்ளது. துருக்கி நீண்டகாலமாக கிளர்ச்சி குழுக்களுக்கு ஆதரவு வழங்கி வந்துள்ளது. அந்த ஆதரவின் அறுவடையாக இனி புதிய ஆட்சியின் துருக்கியின் செல்வாக்கு அதிகரிப்பதற்கான புறநிலை தென்படுகிறது. பாதுகாப்பு நிலைமைகள் தொடர்பாக எச் டி எஸ் தலைமையுடன் துருக்கி தொடர்பாடலை மேற்கொண்டதாக அதன் வெளிநாட்டு அமைச்சர் கஹான் ஃபிடானை கூறியதாக பிரித்தானிய டெய்லி நியூஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. துருக்கிக்கு சிரியா தொடர்பாக இரண்டு முக்கிய நலன்சார் அம்சங்கள் உள்ளன. போரினால் இடம்பெயர்ந்த மில்லியன் கணக்கான சிரிய அகதிகள் துருக்கியில் உள்ளனர். ஒன்று அவர்களை திருப்பி அனுப்புவது தொடர்பானது. கேர்டிஷ் விடுதலை அமைப்புகளை வடசிரியாவில் இருந்து அகற்றுவது இரண்டாவது இலக்கு. துருக்கி, ஈரான், இஸ்ரேல் மட்டுமல்லாமல் புதிய சிரியாவில் செல்வாக்கு செலுத்தும் முனைப்பு கொண்டுள்ள வேறு பல தரப்புகளும் உள்ளன. மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த இராணுவ தளங்களை ரஷ்யா சிரியாவில் கொண்டுள்ளது. ஹெமைமில் விமான தளத்தினையும் டார்டஸ்டில் கடற்படை தளத்தினையும் கொண்டுள்ளது. மத்திய தரை கடலில் ரஷ்யாவுக்கு சொந்தமான ஒரே ஒரு கடற்படை தளம் இதுவேயாகும். ரஷ்யாவின் இப்படைத்தளங்களில் பாதுகாப்பிற்கு புதிய ஆட்சியாளர்கள் உத்தரவாதம் அளித்துள்ளதான செய்திகளும் வெளியாகியுள்ளன. அமெரிக்காவும் சிரியாவும். இது இவ்வாறிருக்க ஆட்சி கவிழ்ப்பின் பின்னர் மத்திய சிரிய பகுதிகளில் அமெரிக்கா பாரிய தாக்குதல்களை நடத்தியுள்ளது. எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட I S அமைப்பின் மையங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. அதேவேளை சிரியாவில் இயல்பு நிலையை ஏற்படுத்த அமெரிக்கா பங்களிக்கும் என ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதவிக்காலம் முடிவடையவுள்ள அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். ஆசாத்தின் வீழ்ச்சி என்பது கூடவே ஈரான் மற்றும் ரஷ்யாவின் பின்னடைவும் ஆகும். இது அமெரிக்காவிற்கு லாபம் தரக்கூடிய விளைவு. ஆசாத் வீழ்ச்சிக்கு இஸ்ரேல் மட்டுமல்ல, அமெரிக்காவும் ஒரு வகையில் உரிமை கோரியுள்ளது அல்லது தமது பங்கிருப்பதாக வலியுறுத்தியுள்ளது. தாம் பல ஆண்டுகளாக சிரியா மீது பொருளாதார தடைகள் விதித்திருந்ததையும் சிரியாவில் தமது இராணுவ பிரசன்னம் இருந்ததையும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக சிரியா மீது பல ஆண்டுகளாக தாம் வான்படை தாக்குதல்களை மேற்கொண்டதையும் அந்நிய ஊடக சந்திப்பொன்றில் ஜோ பைடன் பட்டியலிட்டுள்ளார். சிரியாவின் எதிர்காலமும் பிராந்திய சர்வதேச வகிப்பாகவும். வளைகுடா நாடுகள் புதிய ஆட்சிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றன. சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் குவைத் தங்கள் தூதரகங்களை ஆசாத் வீழ்ச்சிக்கு முந்தைய மாதங்களில் தலைநகர் டமஸ்கஸில் மீண்டும் திறந்தன. வளைகுடா நாடுகளுக்கும் சிரியாவிற்கும் இடையிலான உறவுகளும் நெருக்கமான தொடர்புகளும் சிரியாவின் மறுசீரமைப்புக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவை. துருக்கியும் புதிய ஆட்சியாளர்களுடன் நட்புறவை நாடும் நாடுகளின் வரிசையில் முக்கிய இடத்தில் உள்ளது. ஆட்சி கவிழ்ப்பின் பின்னரான தற்போதைய சூழல் சிரியாவை நிச்சயமற்ற நிலைக்குள்ளும் நல்லிணக்கம் மற்றும் மீள்கட்டமைப்பு சார்ந்த சவால்களுக்குள்ளும் தள்ளியுள்ளது.
ஆசாத்தின் வீழ்ச்சியானது திட்டமிட்ட ஒடுக்குமுறைகளையும் அதிகார துஷ்பிரயோகங்களையும் மக்கள் சமூகம் நிரந்தரமாக பொறுத்து கொள்ளாது என்ற எச்சரிக்கையை சர்வதிகார ஆட்சிகளுக்கு வழங்கியுள்ளது. பொருளாதார நலிவுடன் பலவீனமான அரச நிறுவனங்கள், பலவீனமான சிவில் சமூக அமைப்புகளுடன் நிச்சயமற்ற எதிர்காலத்தை சிரியா எதிர்கொள்கிறது. துருக்கி, இஸ்ரேல், சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற சர்வதேச தரப்புகள் சிரியாவின் எதிர்காலத்தில் வெவ்வேறு நலன்களையும் வகிபாகங்களையும் கொண்டுள்ளதாக ஆசாத்தின் வீழ்ச்சி தொடர்பாக த கார்டியன் எழுதிய ஆசிரியர் தலையங்கத்தில் வலியுறுத்தியுள்ளது. சிரிய மக்களின் அச்சம். ஆட்சி கவிழ்ப்பினை மக்கள் வெடிகொளுத்தி கொண்டாடுகின்றனர். ஆனாலும் எதிர்காலம் தொடர்பான அச்சம் மக்களிடத்தில் நிலவுகிறது. குறிப்பாக ஆசாத் ஆட்சி பீடத்தில் எஞ்சியுள்ள மறைந்துள்ள படைகள் மற்றும் அதிகார பின்னணி கொண்டிருந்த சக்திகள் புதிய ஆட்சியாளர்களுக்கு எதிராக தாக்குதல்களில் இறங்கக்கூடும் என்ற அச்சம் நிலவுகிறது. அரை நூற்றாண்டுக்கு மேலாக ஆட்சி கட்டிலில் வீற்றிருந்த அதிகாரம் கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக பல்வேறு கிளர்ச்சி குழுக்களை எதிர்த்து நின்ற ஆட்சி பீடம் இலகுவில் அதிகார இழப்பினை ஏற்றுக்கொண்டு அமைதியாகி விடாது என்பதே மக்கள் மத்தியிலுள்ள அச்சத்தின் பின்னணி. வீழ்த்தப்பட்டது சர்வதிகார ஆட்சி என்பது ஒப்பீட்டளவில் மாற்றத்துக்கான தொடக்கம். ஆனால் இனி காத்திருக்கும் எதிர்காலம்தான் சவால்கள் நிறைந்ததாக அமையப் போகிறது. ஒரு ஜனநாயக நல்லாட்சி சாத்தியமா, அதற்குரிய அரசியல் வெளி உருவாக்கப்படக்கூடியதா என்பன தொங்கி நிற்கும் கேள்விகள். இனி அடுத்தடுத்து நிகழக்கூடிய நிகழ்வுகளை வைத்தே எதிர்காலத்தையும் அதன் ஸ்திரத்தன்மை குறித்த எதிர்பார்ப்புகளையும் மதிப்பிட முடியும். இப்பொழுது மூன்று மாத கால ஆயுளை கொண்ட இடைக்கால அரசாங்கம் அல்லது நிழல் அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஒரு பேண் தகு ஜனநாயக அரசாங்கம் தான் ஆட்சியை கைப்பற்றியுள்ளவர்களின் இலக்கு என்றால் அவர்கள் உடனடியாக சில விடயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பது ஆய்வாளர்களின் கருத்தாகும். நாடு போரினால் சிதைந்து போயுள்ள சூழலில் சட்டம் ஒழுங்கு நிலைநிறுத்தப்பட வேண்டிய தேவை உள்ளது. பொதுச் சேவைகளை சீராக இயங்கச் செய்ய வேண்டும். அத்தோடு பல்வேறு தரப்புகளை ஒருமைப்பாட்டுக்குள் கொண்டு வருதல், அரச இயந்திரம் சீர்குலைந்து போகாமல் தடுத்தல் போன்ற நடவடிக்கைகள் முதன்மையானவை. சிரியாவின் பல சிறுபான்மை இன குழுமங்கள் ஆசாத் ஆட்சி பீடத்துக்கு எதிரான கிளர்ச்சியில் பங்கெடுத்தன. ஆனால் உள்நாட்டு போராக அது வெடித்ததை அடுத்து அவர்கள் புறமொதுக்கப்பட்டனர். புதிய ஆட்சியில் கேர்டிஷ் மக்கள், கிறிஸ்தவர்கள், துருஸ் இனத்தவர், ஷியா இஸ்லாமியர்கள் முதலானவர்களின் வகைபாகம் அச்சத்துடனேயே நோக்கப்படுகிறது. புதிய ஆட்சியில் சுன்னி முஸ்லிம் பெரும்பான்மையின் மேலாதிக்கம் நிலவும் என்று அஞ்சப்படுகிறது. நன்றி.